என்னங்க?
என்ன?
என்னங்க?
ஏய், என்ன?
இனிமே ரயில் ஆக்சிடென்ட் நடக்காது.
ரயில் ஆக்சிடென்ட் நடக்காத எப்படி?
ஆமா, அதான் கல்யாணம் ஆயிடுச்சுல்ல.
கல்யாணம் ஆயிடுச்சா?
தண்டவாளத்துக்கும் தண்டவாளத்துக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுங்க.
ஏய், என்னடி சொல்ற? தண்டவாளத்துக்கும் தண்டவாளத்துக்கும் எப்படி கல்யாணம் நடக்கும்?
அதாவது ஆம்பளை தண்டவாளத்துக்கும் பொம்பளை தண்டவாளத்துக்கும் மாலை மாத்திட்டு மந்திரம் சொல்லி கல்யாணம் பண்ணி ஊருக்கு பிரசாதம் கொடுத்துட்டாங்க.
ஆ ஆ ஆ
ரெண்டு தண்டவாளமும் சாந்தி அடைஞ்சிச்சு. இனிமே ஆக்சிடென்ட் நடக்காது.
அதாவது சண்டையே போடாது புருஷன் பொண்டாட்டி ஆனதுனால.
ஆமா ஆமா.
தண்டவாளத்தில் ஆம்பளை தண்டவாளம் பொம்பளை தண்டவாளம் இருக்கா? கனவு கனவு கண்டியா? லூசு மாதிரி உளறிக்காத, மனித போயிடு.
இங்க பாருங்க, எத்தனை புக்கே படிச்சுட்டு இருக்காதீங்க. செல்போன் பார்த்து அறிவுபூர்வமாக இருங்க. இங்க பாருங்க.
ரயில் விபத்துகள் இனிவரும் காலங்களில் நடைபெறாமல் இருக்க தண்டவாளங்களுக்கு திருமணம் செய்து வைத்துள்ள நிகழ்வு அரங்கேறியுள்ளது. தண்டவாளங்களை மணமகனாகவும் மணமகளாகவும் கருதி வேத மந்திரங்கள் உச்சரித்து மாலை மாற்றி தேங்காய் உடைத்து பிரசாதங்களை வழங்கி திருமணத்தை நடத்தியுள்ளனர். திருமணம் செய்து வைத்தால் அது அமைதியும் பாதுகாப்பையும் தரும் என்று அவர்கள் நம்பி போயுள்ளனர். இந்த வீடியோ இணையத்தில் வைரலாகி சிரிப்பலையை ஏற்படுத்தியுள்ளது. பொதுமக்களின் உயிர்களை காப்பாற்ற வேண்டும் என்று எண்ணியிருந்தால் பொறியியல் சார்ந்த வல்லுநர்களை கொண்டு முறையாக ஆய்வு செய்ய வேண்டுமே தவிர குருட்டு மூட நம்பிக்கைகள் தீர்வாகாது என கருத்து பதிவிட்டு வருகின்றனர்.
ஏன் சூப்பர். எப்படி பத்திங்களா செயல்பட்டுருக்காங்க சிந்திச்சு
ஆமாம் ஆமாம் ஆமாம். உங்ககிட்ட ஒன்று கேட்குற, அறிவுபூர்வமாக தப்பாக எடுத்துக்காத.
சொல்லுங்க.
கல்யாணத்துக்கு முன்னாடி நீ என்கிட்ட சண்டை போட்டிருக்கியா?
இல்லையே,
நான் உங்ககிட்ட சண்டை போட்டிருக்கேனா?
இல்லவே இல்லையே. நீங்கள் எங்கள் அத்தை பையன், அடிக்கடி வீட்டுக்கு வருவீங்க, நல்லா சிரிச்சு சிரிச்சு பேசுவீங்க, ஜோக்காக அடிப்பீங்க, சர்ப்ரைஸ் கிட்டா கொடுப்பீங்க.
ம், சண்டையே போட்டதில்லை.
இல்லவே இல்லை.
கல்யாணத்துக்கு அப்புறம்
சுடு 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 எரிஞ்சு விடுறீங்க, ஒன்றும் வாங்கி கொடுக்குறது கிடையாது.
ம் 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 கல்யாணத்துக்கு முன்னாடி சண்டை போடாத நான் கல்யாணத்துக்கு அப்புறம் சண்டை தானே போட்டுக்கிட்டு இருக்கோம்.
சண்டை மட்டும் தான் நடக்குது. ஆமாம்.
அப்புறம் எப்படி தண்டவாளம் மட்டும் கல்யாணத்துக்கு அப்புறம் சண்டையே போடாமல் ஒத்துமையாக இருக்கும்?
அட ஆமாம், இல்லை, ஓ இதான் அதிகம் எனக்கு தெரியாம போயிடுச்சு. என்னங்க, இனிமேல் ட்ரெயினில் நான் போகவே மாட்டேன்.
ம்
ஆக்சிடென்ட் தான் நடந்துட்டு இருக்கோம். ஒரு வேளை அதுக்கு டைவர்ஸில் அப்ளை பண்ணணும், எங்கே போய் அப்ளை பண்ணணுங்க?
தண்டவாளத்துக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்கல்ல, அவங்க வாங்கி கொடுப்பாங்க டைவர்ஸ்.
ஆமாம். ஓ.
அடச்சி போய் வேலையை பாரு.